ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத் அதனுடைய தாயக இயக்கம் டிஎன்டிஜே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தெளிவான குஃப்ரான கொள்கையில் இருக்குது என்று சொல்கிற அதே நேரம் நாங்கள் மனிதன் என்ற ரீதியில் நட்பு நேயம் பாராட்டுறது அம்சம். நீங்கள் அதை குறையாக புரிஞ்சு கொண்டா பிரச்சனையே இல்லை. நாங்கள் ஒவ்வொரு மனிதனோடையும் நல்ல, அதாவது மார்க்கத்துக்கு முரண் இல்லாத விடயங்களில் குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், நட்பு பாராட்டுவதில் எந்த குற்றமும் இல்லை என்று. நாங்கள் குர்ஆன் ஹதீஸின் படி சொல்கிறது மட்டும் இல்லை, அமல் செய்கிறவங்க. அந்த அடிப்படையில் உள்ளத்தில் நாங்கள் வஞ்சகம் இல்லாமல் நட்பு ரீதியில் பழகுறோம். ஏற்பதும் மறுப்பதும் உங்களோட நிலைப்பாடு. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் குஃபுர்ல சென்று கொண்டிருக்கிறன்றத ஒரு முறைக்கு ஒன்பது முறை சொல்லி கொண்டே இருக்கிறோம். ரெண்டும் ரெண்டு தலைப்பு. மனிதநேயத்தை உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியாட்டி அது எங்கட பொறுப்பு இல்லை. சரி, அடுத்த விஷயத்துக்கு வாங்க. சின்ன கேள்விகள் முன் வச்சதாக சொல்றாரு. அவங்க அடுக்கடுக்கா ஆயிரம் கேள்வியை முன் வச்சாங்க. உங்களுக்கு அதைத்தான் செய்ய இயலும். உங்களுக்கு செய்ய இயலும் என்னண்டா, அன்று முதல் இன்று வரைக்கும் பி ஜெயினுலாப்தீன் தொடங்கி கேள்விகளை கொடுத்து அவங்களே ஒத்துக்கொள்றது இந்த நேரத்துக்குள்ளுக்கு பதில் சொல்ல இயலாது. அதிகமான கேள்விகளை முன் வச்சா அதுக்கு இடம் அளிக்காதுன்னு நல்லா தெரியும். அப்ப இடம் அளிக்காத ஒன்று, ஒத்தனுக்கு இயலாத ஒன்று. இப்ப நாங்க எதிர்த்தரப்பு உதாரணத்திற்கு பி ஜெயினுல் ஆப்தீன் வந்தா தான் நாங்க விவாதிப்போம்னு சொல்றது. நாங்க அப்படி சொல்ல மாட்டோம்னு சொன்னது அவருக்கு இலங்கைக்கு வர்றதுக்கு தடை இருந்தது. எனவே அவர் சார்பாக இந்த கொள்கையை முன் வச்சு அப்பாஸ் அலியை கூப்பிட்டோம். அதுல தில்லு முள்ளு செஞ்சு போட்டு, அதுக்கு அதுக்கிற டாபிக் இல்லைன்றதால அதுல தில்லு முள்ளு செஞ்சதுக்கு ஆதாரம் இருக்குது. அப்ப அதை அவங்க வராத நிலையிலிருந்து நாங்க வரலன்னு சொல்றது பிழையான தகவல். இப்ப விஷயத்துக்கு வாங்க. எப்படி இப்ப உங்களுக்கு லேசாக தில்லு முள்ளு செய்யக்கூடியவர்கள் ஷவுக்கானி மேட்டர்ன்றாரு. ஷவுக்கானி மேட்டர்ல நாங்க தில்லு முள்ளு செஞ்சதாக சபைக்கு முன் வைக்கிறாரு. தூக்கி போடுங்களேன் ஷவுக்கானி மேட்டர்ல உங்களை மாதிரி நாங்க என்ன தில்லு முள்ளு செஞ்சிருக்கோம். ஏழுமா இருந்தா தூக்கி போடுங்க. எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு தெரியாட்டி இப்ப நாங்க போட்டு காட்டுறோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தில்லு முள்ளு செய்யறத வந்து தூக்கி சபையில எப்படி போடுறேன்னு ஏதோ அந்த அரபுள்ள நீங்க படிக்காட்டி அல்லது உங்களுக்கு தெரியாட்டி முதல்ல நாங்க போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. அதுக்கு பிறகு நீங்க எப்படி போடுன்றத புரிஞ்சு கொள்ளுங்க. என்னண்டா பாருங்க, இவங்களோட இதே நூல்ல வரமாட்டாங்க தெரியும். என்ன காரணம்? இந்த தலைப்புக்கு வாரத்துக்கே மணித்தியால கணக்கு ஓடினாங்க.
ரெண்டு நாள் நாங்க ஏழாதுன்னு சொன்னது ஒவ்வொருத்தரும் வெளியூர்ல இருந்து வரக்கூடிய ஆட்கள். ஆடியன்ஸ் இருந்தாலும் சரி இல்லையும் சரி விவாதிக்கிறேன்டா பத்து நாளும் போடுங்க. யாரு எலும்பி ஓடுறதோ ஓடும் வரைக்கும் போடுங்க, நாங்க தயார் இன்ஷா அல்லாஹ். சபைக்கு விவாதம் நடத்துறது சபையில் உள்ளவர்கள் வழங்குறதுக்காக. அப்ப சபையில் உள்ளாக்கள் ஒரு நாள் வந்து போறதே கஷ்டம் இருக்கிறத நாங்க காரணம் சொன்னோம். இதை தெரிஞ்சு கொண்டு நீங்க வந்து வேற மாதிரி சித்தரிக்கிறேன்னு சொன்னா நீங்க நியாயமா நடக்கக்கூடியவங்கன்னு நாங்க நினைச்சிருந்ததுல சிந்திக்க வேண்டியிருக்கு. அது மெயின் சப்ஜெக்ட்ல நான் விட்டு போட்டுறேன் நான். ஆனா நீங்க தில்லு முள்ளு செய்யக்கூடியவர்கள், உண்மைகளை நாங்க அடிச்சு சொல்லுவோம். உங்களோட தலைவர் தெளிவா எழுதிட்டாரு, பொய் சொல்லியாவது கொள்கை வளர்க்கலாம், இது இப்ராஹிம் நபியுடைய சுன்னா இந்த ரீதியில உங்களுக்கு கற்று தந்துகிறாரு. அதுக்கு நான் ஆதாரம் வைக்கிறேன். நான் பாருங்க, இவங்க இவங்களோட புஸ்தகத்துல இந்த இதான் புஸ்தகம், அவங்க போட்ட புஸ்தகம் இவங்களும் ஏற்றுக்கொண்டாங்க. பி ஜெயினுலாப்தீனும் ஒரு கிளிப்ல ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்ப இதுல என்ன எழுதுகிறார் நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இவங்களோட முக்கியமான இன்றைய ஆயுதம், அன்றைய இந்த குஃப்ரான கொள்கையை வச்சவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், அதை மறுப்பு தெரிவிக்கக்கூடியவங்க சஹாபிகள். எனவே ஹதீஸ்ல பிழை வந்திருக்குதுன்னு மக்களை ஏமாத்த இயலாது. இன்றைக்கு நாங்க பல தலைமுறைகள் கடந்து இந்த ஹதீஸ் என்று சொல்றத ஏனைய மனிதர்கள் மூலமாகத்தான் எடுக்க வேண்டியிருக்குது. என்னமாவது ஒரு குறுக்கு வழியை புடிச்சு கொள்றது. அப்ப அன்றைக்கு இந்த குஃப்ரான கொள்கையை வச்சவங்களுக்கு இது ஏழாம இருந்தது, குர்ஆனுக்கு முரண்டு மட்டும் சொல்லி கொண்டிருந்தாங்க. இப்ப சொல்றாங்க இந்த அறிவிப்பாளர் வருஷம் எவ்வளவு நம்பகமா இருந்தாலும் அதுல பிழை வரையிலும் தானே என்று வேற திசையில திருப்புறாங்க. இது எல்லாம் இருக்கத்தக்க இவங்களுடைய தில்லுமுள்ள பாருங்க. இவங்களோட நீங்க கேட்டுக்கொள்ளுங்க, அரபுல இருக்குது. இவங்க ஆதாரமா முன் வச்சுக்கிறாங்க என்னன்னு சொன்னால் தத்ரீபுர் ராவி, அதாவது இமாம் சுயூத்தி எழுதிய ஒரு நூல், ஹதீஸ் கலை ஹதீஸ் விடயங்கள் சம்பந்தமாக எழுதிய நூல். இதில் உள்ள ஒரு வாசகத்தை இவங்க வந்து மேற்கோள் காட்டுகிறாங்க. இந்த மேற்கோளுடைய மொழிபெயர்ப்பும் அரபு மொழியில் உள்ளதும் இடையில் உள்ள ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டு இவங்களுக்கு தேவையான பகுதி மட்டும் முன்வைக்கப்பட்டு பொதுமக்கள் அனைவரும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அரபு வாசகத்தை வாசிக்கின்றேன், தமிழ் மொழிபெயர்ப்பையும் சொல்லுகின்றேன், அரபிலே வருகின்றது. அதாவது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை அடையாளம் காணுவது, இதனை அடையாளம் காட்ட கூடியது ஐயக்கூன முஹாலிஃபன் லில் அகல். எங்கட மௌலவி, கண்ணியமான வார்த்தையை நான் சொல்லிடுறேன், மௌலவி பாவிச்சாரு, அறிவுக்கு முரண்பட்டதை ஏற்றக்கூடாதுன்னு நாங்க எங்க சொன்னோம்? இந்த அதுக்கு மற்றொரு ஆதாரம், அரபு மொழியில் உள்ள விடயத்தை நீங்க உங்களுடைய இந்த நூலில் பதினேழாம் பக்கத்திலே நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள். இதனை நீங்கள் எப்படி எழுதியிருக்கின்றீர்கள் என்றால் மோசடி செய்தும் எழுதியிருக்கின்றீர்கள். இதிலே நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய செய்தியிலே இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை அடையாளம் காட்டுவது, அதிலே ஒன்று முஹாலிஃபன் லில் அகல், அறிவுக்கு முரணாக இருக்கும் சொல்லி இருக்கின்றீர்களா இல்லையா?
அல்லது அது இந்த புத்தகத்திலே இல்லை என்று பொய் சொல்லுகின்ற தைரியம் உங்களுக்கு இருக்கின்றதா? நான் சொல்லுகின்ற விடயம் உங்களுடைய இந்த இந்த புத்தகத்தில் பதிப்பு, முதல் பதிப்பு ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுமா என்ற நூலின் முதல் பதிப்பு பதினேழாம் பக்கம். இந்த பக்கத்திலே நீங்கள் கையாண்டுள்ள எடுத்து போட்டுள்ள இமாம் சுயூத்தியுடைய கூற்று தத்ரீபுர் ராவி என்ற நூலிலே பதியப்பட்டிருக்கின்றது. அதிலே உங்களுடைய மொழிபெயர்ப்பையே வாசிக்கின்றேன், மொழிபெயர்ப்பை பார்த்துக் கொள்ளுங்கள். இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை அறிந்து கொள்வதற்கான அடையாளங்களில் ஒன்று விளக்கம் கொடுக்க முடியாத வகையில் அச்செய்தி அறிவுக்கு முரணாக இருப்பதாகும். சொல்லி இருக்கிறீங்களா இல்லையா? இப்ப இதுல மாட்டுப்பட்டா தவறை ஏத்துக்கொண்டு போக வேண்டியதான். இவ்வளவு மக்களையும் போட்டு ஏமாத்தணுமா? இது அநியாயம் இல்லையா? அல்லாஹ்வை சாட்சியா வச்சு நீங்க சொல்றது உண்மைன்னு எழும்பி சொல்லுங்க. எழுமா இருந்தா சொல்ல முடியாது. சொல்றது தப்பிக்கொள்றதுக்காக இன்னும் ஒன்று அடிச்சு விட்டுறது. என்னமும் செய்யுங்க, ஆனா சத்தியத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம். மக்களை ஏமாத்துறதுக்கு நாங்க எங்களால முடிஞ்ச வரையில இடம் கொடுக்க மாட்டோம். அதுல ஒன்றுதான் நாங்க எடுத்து போடுறோம். உங்களோட நூல்ல இருக்குது முதல் பதிப்பு பதினேழாம் பக்கம். அறிவுக்கு முரண்படுவதை ஏற்றுக்கொள்ள கூடாது என்று இமாம் சுயூத்தி சொன்னதை நீங்கள் நூலிலே ஆதாரமாக எழுதி இருக்கின்றீர்கள். உங்களுடைய கொள்கை. அதன் பிறகு என்ன செய்கின்றீர்கள்? இதிலே மோசடி. அடுத்த அம்சம் நீங்கள் கவனியுங்கள். ஒன்று அறிவுக்கு முரணாக இருப்பதாகும். இதை இதை வேறு வழியில சித்தரிப்பாங்க, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்க, முக்கியமான ஒரு ஆதாரம். அறிவுக்கு முரண்படுவதை ஏற்கக்கூடாது என்ற செய்தியை இவர்களுடைய நூலிலே ஆதாரமாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய கொள்கை எங்கே சொன்னோம் என்று முதலிலே கேட்டார். வசமாக மாட்டிக்கொள்ளும் போது அதற்கு ஒரு ஆதாரம் முன்வையுங்கள் என்று அடுத்த படிக்கு இறங்குகின்றார். அதனையும் இன்ஷா அல்லாஹ் முன்வைப்போம், அதனையும் முன்வைப்போம், விடமாட்டோம். அடுத்த அம்சம் பாருங்கள். அல்லது குர்ஆனுடைய கருத்துக்கு எதிராக அந்த செய்தி அமைந்திருக்கும். அரபு தெரிந்த உலமாக்கள் இருந்தால் கவனித்துக் கொள்ளுங்கள். அரபு தெரியாத பொதுமக்கள் இதனை ஏனைய உலமாக்களிடம், எங்களிடமும் கேட்க வேண்டாம். ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தோ அது சார்ந்த தலைமை டிஎன்டிஏஜேயோ அவர்கள் சார்ந்தவரிடமும் கேட்க வேண்டாம். வெறும் இந்த அரபு வாசகங்களை தப்லீக் ஜமாத்தில் உள்ள அல்லது ஹுப்புகளில் உள்ள பொதுவாக அரபு மொழி தெரிந்தவர்களிடம் நீங்கள் சென்று கேளுங்கள். மார்க்கத்தை கேட்க சொல்லவில்லை. அரபு மொழியிலே இவர்கள் செய்த தில்லு முல்லை அடையாளம் காண்பதற்காக கேட்க சொல்கின்றேன். இதிலே இவர்கள் குர்ஆனுடைய கருத்துக்கு எதிராக அந்த செய்தி அமைந்திருக்கும். இவர்களுடைய மொழிபெயர்ப்பு அரபியிலே என்ன இருக்கின்றது தெரியுமா?
முனாஃபியான் லிதலாலத்தில் கிதாபி அல் கத் அல் கத்தையா, குர்ஆனுடைய இவர்கள் எழுதியது சரி, அடுத்த துண்டை விட்டு விட்டார்கள், சொன்னால் மாட்டிக்கொள்வார்கள். அவர்களுடைய அதாவது என்ன வார்த்தை, அழகான வார்த்தை பயன்படுத்துது, அவர்களுடைய அந்த சூழ்ச்சி பகிரங்கமாகிவிடும். அதிலே வருகின்றது குர்ஆன் சரி பிழை என்பதை நாங்கள் பிறகு பார்ப்போம். அதிலே உள்ளதை மொழிபெயர்த்தீர்களா? குர்ஆனுக்கு முரணாக இருக்கும், அல்லது முத்தவாத்திரான ஹதீஸிற்கு முரணாக இருக்கும், அல்லது இஜ்மாவிற்கு முரணாக இருக்கும். எங்கே இந்த மொழிபெயர்ப்பு? ஏன் இந்த மோசடி? இஜ்மாவிற்கு முரணானதை எல்லாம் இட்டு கட்டியது என்று நீங்கள் சொல்வீர்களா? சொல்ல வேண்டும். மறைத்து விட்டீர்கள், மறைப்பீர்கள். நீங்கள் அசத்தியவாதிகள். உங்களால் உள்ளதை உள்ளபடி சொல்ல முடியாது.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டக்கூடிய குஃபுர் கொள்கையை நாம் இங்கே தோலுரித்துக் கொண்டிருக்கிறோம். குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய செய்தியை நியாயப்படுத்துவதற்கு யார் வந்தாலும் அந்த மாபாவிகள் அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டாமல் எதையும் நியாயப்படுத்த முடியாது என்பதை இங்கே நாம் மிக தெளிவாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, குர்ஆனுக்கு முரண்பட்டால் மறுக்க வேண்டும் என்பதை அறிவிருந்தால் தான் புரியும். அறிவு தான் வச்சுக்கிடுங்க, புரியாது. மந்த புத்தி உள்ளவங்களுக்கு புரியாது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பல வசனங்கள்ல, அஃபலா தாக்கிலூன், சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறானே. அப்ப அறிவு இருந்தா தான் குர்ஆனுக்கு முரண்பட்டா புரிய முடியும். அல்லாஹ் எதை சிந்திக்க சொல்றான்? அப்ப குர்ஆனுக்கு முரணாக வந்தாலே அறிவுடைய மக்கள் தான் இன்ன ஃபீ தாலிக்கல் ஆயாத்தின் உலில் அல்பாப், சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு தான் குர்ஆன்ல அத்தாட்சி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப சிந்திக்காதவர்களுக்கெல்லாம் அது புரியாது. குர்ஆன் தான் அறிவை வைத்து சிந்திக்க சொல்கிறது. அப்ப குர்ஆனுக்கு முரண்பட்டால் அது நபி சொன்னது கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக எடுத்து வைக்கிறோம். அடுத்து பாருங்க, சவுக்கானி சவுக்கானின்னாங்க. என்னப்பா சவுக்கானி, புலி வருது புலி வருது கதை. ஷவுக்கானி என்ன சொன்னாரு எடுத்து வச்சு வாத வைன்னு கேட்டா நீங்கள் மறுத்து பாருங்க, நாங்க ஏன்பா மறுக்கணும்? குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது வகியை வைத்து தெளிவாக நிரூபித்து விட்டோம். வமா கானதி மூமினின் வலா மூமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகுன லஹுமுல் ഖைரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து விட்டால் அதிலே சுய விருப்பம் கொள்வதற்கு ஈமான் கொண்ட எந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமை கிடையாது.
ஈமான் இல்லாதவன் தத்ரீபு ராவில இருக்குது. எங்களுக்கு அதெல்லாம் முக்கியமா? தத்ரீபு ராவி எங்களுக்கு முக்கியமா? குர்ஆனுக்கு முரண்பட்டால் நபி சொன்னது கிடையாது. குர்ஆன் எடுத்து வச்சு நிரூபிச்சோம், ஹதீஸை வச்சு நிரூபிச்சோம். இவங்க குர்ஆனை நம்பாதவர்கள். நபி சொன்னாங்களா இல்லையா ஹவாரிஜை பத்தி? குர்ஆனை ஓதுவாங்க, தொண்டை குழியை தாண்டாதுன்னு பாக்குறீங்களா? தெளிவா கண்ணுக்கு முன்னாடி நிரூபிச்சு காட்டுறோமா? குர்ஆன் ஆயத்தை எடுத்து சொல்றோம்பா, ஹதீஸ் எடுத்து சொல்றோம், தொண்டை குழியை தாண்ட மாட்டேங்குது. இவங்களுக்கு கடவுள் தத்ரீபு ராவி. தத்ரீபு ராவி தான் இவங்களுக்கு கடவுள். ஹதீஸ்களை புக்கு தானே தத்ரீபு ராவி. அதில் இஜ்மாக்கு முரண்பட ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு இருக்குல்ல. ஹதீஸ்களை நீங்க ஏற்றுக்கொண்ட ஆளு தானே, இதை ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா? தத்ரீபு ஹதீஸ்களை தான் அவங்க ஈமான் கொண்டிருக்கிறாங்க. இஜ்மாக்கு முரண்பட்டா ஏற்றுக்கொள்ளக்கூடாது தத்ரீபு ராவில இருக்குதான். உங்கள்கிட்ட கேட்கிறோம், தத்ரீபு ராவி ஈமான் கொண்டிருக்கீல்ல, இப்ப அவரு ஹதீஸ்களை விதியா சொல்றாருல, இதை ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா? ஏன் மறுக்கிறீங்க? மறுத்தா ஹதீஸ்களை விதியா அவர் சொன்னது சரியா தப்பா? அப்ப ஹதீஸ்களை விதியை ஒன்று விதியாக சொல்லப்ப நீங்கள் ஏன் மறுக்கிறீர்கள்? பதில் சொல்லுங்க. அடுத்து அரபி தெரிந்த உலமாக்க என்னமோ இவங்க பெருமைங்க, கிபுருங்க. அரபி அரபி உங்களுக்கு தெரியுமா? ஷவுகானி அரபி, ஷவுகானி மேட்டர் வச்சிங்களா? உங்க அரபி லட்சணம், உங்க அறிவு எந்த லெவல்ல இருக்கு? நீங்க தக்லீது பண்றீங்களா? எங்களை பார்த்து தக்லீ தக்லீங்க. ஷவுகானி மேட்டர் எடுத்து வை, சும்மா சொல்றேன், ஷவுகானி மேட்டர் எடுத்து வை, உங்க அரபி லட்சணம் நான் கிழிக்கிறேன், வேற எங்கேயும் போக மாட்டேன் நான். இந்த சபையில ஷவுகானி மேட்டர் எடுத்து வைங்க, உங்க அரபி லட்சணத்தை, உங்க பெருமையை, உங்க அகம்பாவத்தை, உங்க ஆணவத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு போறேன் இன்ஷா அல்லாஹ். எடுத்து வைக்க மாட்டாங்க. அதுக்கு அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த மாதிரி நாங்க வந்து அறிஞர்கள் கூற்று என்பது நீங்க கேட்பதுனா வைப்பதுதான். எங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் தான் மேட்ரு, வஹி தவிர எங்களுக்கு வேறு எதுவும் ஆதாரம் கிடையாது. ஆனால் இந்த சபையில் குர்ஆனுக்கு முரண்பட்டால் மறுக்க வேண்டும் என்பதை ஹதீஸ்களை விதிப்பு நாங்கள் நிரூபிப்போம். பொய் சொல்லி எங்க கொள்கையை நிலைநாட்ட நாங்கள் சொன்னோமா? ஏன்டா இப்படி பொய் சொல்றீங்க? பொய் சொல்லி எங்க கொள்கையை நாங்கள் நிலைநாட்டுறோமா? குர்ஆன் வசனத்தை நாங்கள் எடுத்து வைக்கின்றோம். பிஜே வந்து பொய் சொல்லி நிலைநாட்டலாம்னு சொன்னார், அது மேட்ரா? அது மேட்ரங்க விவாதம் அதுவா? ஒப்பந்தம் போட்டு வந்திருக்கிறோம். எங்க நிலைப்பாட்டை நிரூபிப்பது எங்கள் கடமை. அவங்க அந்த எவனோ எழுதின புக்கை படிச்சுட்டு வந்துட்டாங்களாம். அந்த புக்குக்கு தான் பதில் சொல்லுவாங்க. கேட்கிற கேள்வி ஒவ்வொரு கேள்வியும் எடுத்து வச்சோமே, நீ எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டாம், ஒண்ணுக்கு நீ பதில் சொல்ல உள்ளவா. நீ அல்லாஹ் மேல எவ்வளவு இட்டு கட்டுற நான் நிரூபிக்கிறேன். நீங்க அல்லாஹ் மேல எவ்வளவு இட்டு கட்டுறீங்க, நபி மேல எவ்வளவு இட்டு கட்டுறீங்க, நீங்க மனோ இச்சையா கடவுளா எடுக்கிறீங்க, நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போன காஃபிர் என்பதை இங்க நாங்க நிரூபிச்சு காட்டுறோம். நீங்க உள்ள வரமாட்டீங்க. உங்களுக்கு பாத்தில் உங்களுக்கு தெரியுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியத்தை இத்தனை அமர்வுகளாக அல்லாஹ் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். அடுத்து எடுத்து வைங்க.
இந்த தக்லீதுல உச்சகட்டத்தில் இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸ் கலையும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, ஒரு ஹதீஸ் ஆய்வு செய்யவும் தெரியாது. இந்த இதா ச சமயத்துமுல் ஹதீஸ்ன்னு ஒரு செய்தி சொன்னாங்களே, இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தின்றதுக்கு ஆதாரம் என்னன்னு சொன்னா, நம்ம அதை வாதமா வைக்கவே இல்லை, வைக்காம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வாதமா வைங்க, நம்ம பதில் சொல்றோம். எப்படி சொல்றாங்கன்னா, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் ஆதாரம் என்னன்னா மௌலுவாத்துன்ற புக்ல ஒருத்தர் பதிவு பண்ணிட்டாரு, இப்படிதான் ஹதீஸ் ஆய்வு பண்றதா?
இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்னா எந்த அறிவிப்பாளர் என்ன இட்டு கட்டிருக்கிறாரு அல்லது என்ன குர்ஆனுக்கு முரண்படுதான் நிறுவிங்க. அவர் புக்ல சொன்னதுனால இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்னா இப்படித்தான் நிலைமை இருக்குது. வஹி வஹின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இமாம்கள் சொன்னா கண்மூடித்தனமா ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த சபையில நிரூபணமா இருக்குது. தக்லீதுல தக்லீதுல உச்சகட்டத்தில் இருக்கிறாங்கன்னு ப்ரூஃப் பண்ணிருக்கிறோம்.
சரி, அடுத்ததாக நான் நினைக்கிறேன் ஆலிம்சா அவங்க கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க போல ஹதீஸ் கலையை. வந்ததுல இருந்து அவருக்கு தேவை இப்ப தத்ரிபுர் ராவி, ஷவுகானி இப்படி பேர்களை கொஞ்சம் சொல்ல ஆசைண்டா உட்கார்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க, கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அல்லது நீங்க சொல்லி இருந்தீங்கன்னா நாங்க கொஞ்சம் உங்களோட இந்த புக்கு சம்பந்தமா கொஞ்சம் சொல்ல ஆசைப்படுறோம் இந்தா கேட்டுக்கிட்டு இருந்திருப்போம். இல்லை கடிதம் மட்டும் கூட போட்டுட்டு இருக்கலாம். அப்படியாங்க நீங்க படிச்சிருக்கீங்களா சூப்பர்ன்னு இருப்போம். அதை விட்டு போட்டு இவ்வளவு நேரமா எட்டாம் பக்கம் எட்டாம் பக்கம்னாங்களா, கீழே இருக்கிறத படிங்கன்னோம். எட்டு எப்படி பதினேழுக்கு தாவிச்சுன்னு தெரியல. பதினாறுல தான் தலைப்பு ஸ்டார்ட் ஆகுது ஹதீஸ் கலையில் விதி உண்டாண்டு. முன்னாடி நாலு விதி இருக்குது, அதெல்லாம் விட்டுவிட்டு தத்ரீபுர் ராவில வந்து நிக்கிறாங்க. தத்ரீபுர் ராவியையாவது நாங்க என்ன மொழியாக்கம் பண்றோம்ங்கிறத முழுமையா நீங்க வாசிச்சு சொல்லணும். தத்ரீபுர் ராவில எதுக்கு நாங்கள் ஆதாரம் கொண்டாந்துருக்கோம்ங்கிறத முழுமையா வாசிச்சு நீங்க சொல்லணும். அடுத்து இப்பவே நடுவரவங்க எங்களுக்கு இந்த சவுக்கானி மேட்டரை பிரிண்ட் போட்டு வாங்கி தந்துருங்க. சவுக்கானி மேட்டர் தில்லுமுள்ளே அம்பலப்படுத்து வேணுட்டாரு, தந்துருவாரு போல நினைச்சா அப்படி போயிட்டாப்ல. இப்ப சவுக்கானி சொன்னார் சவுக்கானி சொன்னாருட்டாங்கல்ல, சவுக்கானி என்ன சொல்லிருக்கிறாரு? உங்க அரபி பாண்டித்தியம் புலமை இப்ப நாங்க குட்ட வெளிப்படுத்த தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம். சவுக்கானி மேட்டரை பிரிண்ட் போட்டுத்தாங்க, சவுக்கானி என்ன சொன்னாருங்கிறத நாங்க அதை வந்து உங்களுக்கு நாங்களே என்ன செய்யறோம், தெளிவுபடுத்திடுறோம். அடுத்ததாக நாம சாலிம் மேட்ரு வச்சோம், அதே மாதிரி ஹம்சுரலா அசுரலா வச்சோம், பதில் கிடையாது. சாலிம் மேட்டருக்கு பதில் கிடையாது, மூசா நபி மேட்டருக்கு பதில் கிடையாது, இத்தனை வச்சியும் பதில் கிடையாது. நான் கேட்கிறேன் ஏன் பதில் கிடையாது தெரியுமா? சாலிம் மேட்டரை கொஞ்சம் லைட்டா திரும்ப ஞாபகப்படுத்துறேன். என்னன்னா இந்த ஹதீஸை நல்லா கவனிச்சுக்கிறீங்க. சாலிம்னு ஒரு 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 ஆளு நபி தோழர், அவர் என்ன செய்யறாருன்னா சகுலா என்பவங்க வந்து ரசூலுல்லாட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்கங்க. என்ன கம்ப்ளைண்ட் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, என் கணவர் இருக்கிறார்ல அபூ ஹுதைஃபா, அவருடைய வளர்ப்பு மகனா சாலிம் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போறாரு, வளர்ப்பு புள்ள மாதிரி இருக்கிறதுனால அவர் வந்துட்டு போறாரு. ஆனா என் புருஷனுக்கு கொஞ்சம் அதுல ஒரு மாதிரியா இருக்குது, அவர் வந்து போறது, நான் என்ன செய்ய, நான் அவர் ஒரு இளைஞரா இருக்கிறாரு, நானும் கொஞ்சம் ஒரு வயசுக்கு வந்த பிள்ளையா இருக்கிறேன், என்ன செய்யன்னு கேட்கறாங்களாம். சொல்லும் போது ஆபாசமாச்சு தரிக்கிறார்கள் என்று சொன்னீங்கன்னா இந்த ஹதீஸ நீங்களே அரபிய வாசி பொருள் சொல்லி காட்டிருங்க, ஆபாசமா இல்லையான்னு. இப்ப அதை சொன்னதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன சொல்றாங்க? இன்ன சாலிமன் கது பலக மா யப்லுகு ரிஜால். சாலிம் அவங்க ஒரு மனிதர், ஒரு ஆம்பளை எந்த அளவுக்கு இருப்பார் அந்த அளவுக்கு அடைஞ்சிட்டாரு, அவர் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போறாரு, என்ன செய்ய, இதான் கேள்வி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னு கேட்டா, பாலை கொடுத்துருமா, தாய் புள்ள உறவு உண்டாயிரும். சந்தேகமே எதுக்கு தெரியுமா? வீட்டுக்கு வந்துட்டு போறதுக்கு. சந்தேகத்தை நீக்கிற விதமா ரசூலுல்லாஹ்ட்ட வந்து பதில் சொல்லுவாங்களா? ரசூலுல்லாஹ் சந்தேகத்தை கூட்டுற விதமா பதில் சொல்லுவாங்களா? வந்துட்டு போறதே சந்தேகம்னா பாலை கொடுத்துருமான்ட்டாங்களாம். ஒருத்தர் வந்து கேட்கறாங்க, அவர் வந்து என்ன வந்து கையை பிடிச்சி இழுத்ததாக கையை பிடிச்சி இழுக்கிறாரு, என்ன செய்ய? அப்படியா, அவன் எதை விரும்புறானோ அது கொடுத்துட்டு போயிரு.
அது மாதிரி இருக்குது. சொல்லக்கல வந்து இப்படி பேசலாமா? இல்ல ஆலிம் சான்னு சொன்னது பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆலிம் சான்னு சர்வசாதாரணமா பயன்படுத்துறாங்க, மௌலவின்னு கண்ணியமா பயன்படுத்துறாராம். ஆலிம் சான்னு சாதாரணமா பயன்படுத்துறான், பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். அதை விளங்கிக்கிறேங்க. இப்ப நான் கேட்கிறேன், சாலிம் சஹ்லாவுடைய விஷயத்துல சாலிம் என்ற இளைஞர்கிட்ட ரசூலுல்லாஹ் பால் குடிக்க சொல்லும் போது அந்த அந்த அம்மா சொல்லுதான், அல்லாஹ்வின் தூதரே அவர் ஒரு இளைஞரா இருக்கிறாரு, நான் எப்படி தாடி வளர்த்த இளைஞரா இருக்கிறாரு, நான் எப்படி பால் கொடுப்பேன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா? அது சிரிச்சு ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்களாம். சிரிச்சுட்டு குடுமா நமக்கு தெரியுமா, நீ குடு. நான் கேட்கிறேன், இது ஒரு ஹதீஸ் தாலீம்ல கூட இல்லைங்க. இப்படி ஒரு செய்தி இதை எடுத்து வச்சு ஹதீஸ்ங்கிறாங்க. அடுத்து அசுரலாத்தின் மௌலூமாத்தின் யுஹர்ரிம்னா ஹம்சுரலாத்தின் மௌலூமாத்தின் யுஹர்ரிம்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டுக்கு அசுரலாத் இருந்துச்சான், பிறகு ஹம்சுரலாத்துன்னு மாற்றப்பட்டுச்சான். இப்படி ஒரு வசனம் குர்ஆனிலே இருந்தது. நான் கேட்கிறேன், இந்த புக்கை எடுத்து எட்டுல இருந்து பதினேழு, பதினேழுல இருந்து இருபத்தி ஏழுன்னு தாவுறீங்களே, குர்ஆன்ல இருந்து அந்த வசனத்தை எடுத்து காட்டுங்களேன். ஒரே ஒரு வசனம் நீங்கள் காட்டினால் சவால், இந்த விவாதத்தை இத்தோடு முடித்துக் கொள்கிறோம், எங்க கொள்கையை நாங்க என்ன செய்யறோம், வாபஸ் வாங்கிட்டு போயிடுறோம், குர்ஆன் நீங்க சொல்றது சரிப்பா அப்படின்னு இந்த வசனத்தை நீங்க காட்டணும். காட்டுங்க, அப்ப காட்ட முடியுமா? மறுமை நாள் வர உங்களுக்கு சவால். என்ன செய்வார் தெரியுமா? திருப்பி மைக் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்த பயான் குரூப்பை திருப்ப பேச ஆரம்பிப்பாரு. திரும்ப மைக் எடுத்தாருண்டா அன்பின் சகோதரர்களே இந்த ஆரம்பிச்சாருன்னா திருப்பி பயான் குறிப்பு பயான் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. நாங்க அல்லாஹ்க்காக பயான் பண்ணாதீங்க, பயான் பண்ணணும்னு சொல்லி இருந்தீங்கடா எஸ்எல்டிஜேக்கு நான் கொஞ்சம் பயான் பண்ண ஆசைப்படுறேன்டா, சரி வந்து என்னமா சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு டைம் ஒதுக்கி நியூ டவுன் ஹோலை நாங்களே புக் பண்ணி தந்திருப்போம். அதை விட்டு போட்டு இந்த ஹோலை புக் பண்ணி விவாதம் வந்துட்டு பயான் பண்ணாம நாங்க கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க.